நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் உன்னை பார்த்து பேசுறதுக்காக தான் இங்க வந்தேன்.
என்னக்கா?
இப்ப நீ என்கிட்ட எதை மறைச்சுக்கிட்டு இருக்க சின்னா?
I don't அக்கா, நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
அம்மாவோட வளையல் நான் அதை உன்கிட்ட கொடுக்கும்போது Shruti கிட்ட கொடுன்னு தானே சொல்லி கொடுத்தேன். நான் அதை உன்கிட்ட கொடுத்து எவ்வளவு நேரம் ஆச்சு, ஆனா நீ இன்னும் அதை அவகிட்ட கொடுக்கல.
அக்கா ரிலாக்ஸா இருங்க, நான் மறந்து போயிட்டேன்.
மறந்துட்டியா சின்னா? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் மறக்கிற விஷயம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? இது முக்கியமான விஷயம்.
அக்கா, அந்த வளையல் ரொம்ப முக்கியம்னு எனக்கும் தெரியும். அதை நான் Shruti கிட்ட கொடுக்குறேன்.
இப்போ உடனே போய் நீ கொடுக்கணும்.
இந்த Dress நல்லாவே இல்லை. இன்னொருத்தவங்களோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறதுக்கு பதிலா என் ட்ரெஸ்ஸே எனக்கு நல்லா இருக்கும். ஐயோ, என்னோட கொலுசு. என்னமோ உங்களை பத்தி நினைக்கிறதுக்கு கூட நான் தயாரா இல்ல. எனக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல. என் பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கே தெரியும். அதுவும் இல்லாம ட்ரெஸ் தானே கிழிஞ்சிருக்க, ஹரிபிரகாஷ் கிட்ட இருந்து நூல் வாங்கி நானே இதை தைச்சுக்கிறேன். ஆனா அது வரைக்கும் என்ன போட்டுக்கிறது? அஞ்சலியோட புடவை வேற அவங்க கிட்ட கொடுத்துட்டனே.
என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஏதோ தப்பு நடக்குதுங்க. ஆமாங்க, நான் எதையும் தப்பா புரிஞ்சுக்கல.
இதோ பாரு மனோரமா, இந்த பாக்கெட் புக்ல வர்ற மாதிரி இந்த டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் எல்லாம் எழுதணும்னு நினைக்கிறத மறந்துடு. நம்ம அஸ்வினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்படி சும்மா அவன் பின்னாடி போய்கிட்டு இருக்காத.
நான் ஏன் போக கூடாது? அஞ்சலி பார்த்தது என்னவோ அந்த பொண்ணோட கையதான். ஆனா நான் என்ன பார்த்தேன் தெரியுமா? அந்த போர்வைய பார்த்தேன்.
அதனால என்ன?
அத பத்தி தானே நானும் உங்ககிட்ட கேக்குறேன். என்னங்க நடந்திருக்கும் அந்த போர்வைக்குள்ள?
ஓ ஓ
அது பெட் மேலயும் இல்ல, கீழேயும் இல்ல, அங்க ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்ததுங்க.
இவ்வளவு லென்த்தா சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்ததுன்னு சொல்றதுக்கு.
ஐயோ, அது விடுங்க, எல்லாமே ரூம்குள்ளதான் இருந்தது.
ஆ
ஆனா பெட்ஷீட் மட்டும் ஏன் அங்க இருந்தது? ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல எதுக்கு இருக்கணும்? எனக்கு என்னவோ ஏதோ பிரச்சனைன்னு தோணுதுங்க. இந்த நியூஸ பத்தி நான் உடனே அத்தம்மா கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் சொல்லணும், இல்லன்னா தலை வெடிச்சிடும்.
ஏய், என்ன பண்ண போற? ஆ, ஒரு போர்வையும் ஒரு தலானையும் அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்துச்சுன்னு சொல்ல போறியா? இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? இது ஒருவேளை உனக்கு பெரிய விஷயம்னு தோணுச்சுன்னா Ashwin கிட்டே கேட்டுரு.
Ashwin கிட்ட கேட்டா பொய் சொல்லுவான்னு தெரிஞ்சு ஏன் அவன்கிட்ட கேட்கணும்? ஜேம்ஸ் பாண்டுக்கு அப்புறம் எனக்கு தாங்க நம்பர் வரப்போகுது. மனோரமா பாண்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி விஷயம் என்னன்னு கண்டுபிடிக்க போறேன். ஏன்னா இவங்க லவ் பண்ணி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இப்போ ரெண்டு பேருக்குள்ள சண்டையா? ஹலோ, ஹாய், பை பை, டிஷூ.
ஐயோ ஆண்டவா, என்ன பண்ண போறார் தெரியலையே.
What the... இன்னைக்கு இந்த ட்ரெஸ் தான் போட போறியா? உனக்கு ஒரு ஷர்ட் போட்டுக்க கூட தெரியல.
இப்போ ஓகே, கம் ஆன். உன்கிட்ட நான் ஒன்று கொடுக்கணும். இது உனக்காக. உண்மையிலே நீ பைத்தியமா? நீ என்னோட என்னோட ஷர்ட்டையே நீ கிழிச்சிட்டல. பரவாயில்ல விடு.
ஆ,
யா,
இத இத நானே போட்டுக்கிறேன்.
இன்னும் என் மேல கோவமா இருக்கியா? நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நைட் ஸ்விம்மிங் பூல் பக்கம் நானும் உன் கூட சேர்ந்து நட்சத்திரங்களை பார்க்கறேன். ஓகேவா?
இவ்ளோ ஸ்வீட்டா Ashwin தம்பி இது வரைக்கும் யார்கிட்டயும் பேசுனதே இல்லையே. எங்கேயோ ஏதோ தப்பு நடக்குது.
உன்கிட்ட ஒரு நிமிஷம் தான் இருக்கு. உடனடியாக அந்த ஷர்ட்டை கழட்டி வச்சிரு. இனிமே எப்பவுமே ஸ்விம்மிங் பூல்ல இருந்து அந்த போர்வை எடுத்துட்டு உள்ளவா. மறந்து போய் கூட அங்க வச்சிடாத. அத்தைக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதான் நான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டேன். அவங்க நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.
ஆமா, உங்க மருமக எங்க?
கொஞ்சம் இருங்க, இப்போ வந்துருவா.
வந்துருவான்னு சொல்லாதீங்க, வந்துருவாங்கன்னு சொல்லுங்க. டூ டூ மருமகளுங்க. Hello, hi, bye bye.
அம்மா அஞ்சலி, மருமக பேரு பிரியா தானே? லவ் மேரேஜ்னு கேள்விப்பட்டோம்.
வெறும் லவ் இல்ல, முதல்ல லவ் அப்புறம் அரேஞ்ச்டு. இந்த குடும்பம் ஏதோ கோயம்புத்தூர் சேர்ந்த குடும்பம்னு கேள்விப்பட்டேன். அவங்களும் பிசினஸ் பண்றவங்களா? அதோ மருமக வந்தாச்சு பாருங்க.
Part one.
Part ஒன்னா என்ன அர்த்தம்?
Excuse me. அம்மா அஞ்சலி, இந்த கிழிஞ்ச புடவை எங்க போனா? அத்தம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க.
தெரியலையா அத்தை? இந்நேரம் அவங்க ரெடியாகி வந்திருக்கணுமே.
மனோரமா, இவங்க கன்ஃபார்ம் தானே? இவங்க தானே உன்னுடைய மருமக?
Of course, of course Sumitra.
அப்படின்னா அது யாரு? டபுள் ரோலா என்ன?
நீ என்னோட மருமக கிழிஞ்ச புடவையோட அக்கா தானே? அப்ப அந்த கிழிஞ்ச புடவை வந்துட்டா போல இருக்கே.
நான் இங்க வந்ததே உங்க மருமகளை பாக்கறதுக்காக தான். ஆனா நீங்க ஏதோ விளையாடிட்டு இருக்கீங்க. பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சா பிரைஸ் கொடுப்பீங்களா என்ன? ஒருவேளை அந்த பொண்ணு வீடு தெரியாம மாறி வந்துட்டாளா?
இல்ல, அவங்களோட பேர் Shruti.
எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஸ்ருதிங்கிறது மருமகளுடைய தங்கச்சி பேர் தானே. முதல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க, கல்யாண பொண்ணுடைய தங்கச்சியை இப்படி அலங்காரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா?
அது வந்து விஷயம் என்னன்னா,
உண்மையை சொல்லுங்க, இந்த பொண்ணு உங்க வீட்டோட இன்னொரு மருமகளா வந்திருக்காளோ?
எங்களுக்கு நீங்க சொல்லவே இல்ல. இதெல்லாம் எப்படி நடந்தது?
என்ன விஷயம் மனோரமா? நீங்க இப்படி எல்லாத்தையும் மறைப்பீங்க நான் எதிர்பார்க்கல. ஒருவேளை வந்தவங்க எல்லாருக்கும் உங்களுடைய ரெண்டாவது மருமகளை காட்டி அது என்ன சொல்வீங்க? ஆ, சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சீங்களா என்ன? இல்லனா ஒருவேளை நிலைமை கையை மீறி போனதால கட்டாயத்தால இந்த கல்யாணத்தை நடத்துறீங்களோ?
இனஃப்! இதுக்கு மேல நீங்க எதுவும் பேச வேண்டாம். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யார பத்தி நீங்க இவ்ளோ தூரம் பேசிட்டு இருக்கீங்களோ அவ என்னோட மனைவி. இந்த வீட்டு மருமகளை பத்தி இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் நீங்க. உங்களை நாங்க மரியாதையோட பார்க்கணும்னு நினைக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி நடந்துக்கோங்க.
ஓ, அப்பனா சரி. நீங்களே ஒரு விஷயத்த சொல்லுங்க, இந்த பொண்ணை உடனே தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம்?
உங்ககிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
சின்னா,
இந்த வீட்டு மருமகளை ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கீங்க. அதை செஞ்சுட்டு
அதை கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்ப சொல்றீங்க அதானே?
வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா என்ன?
அது இல்லம்மா, சின்ன பசங்க பேசினா அதையே நாம பெருசா எடுத்துக்கணும். நீங்க இங்க வந்ததுல எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க, என் ரெண்டு மருமகள்களையும் நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது என்னன்னா, ஸ்ருதிக்கும் சின்னாவுக்கும் கல்யாணம் ரொம்ப அவசரத்துல நடந்துருச்சு, அதான் உங்களுக்கு சொல்ல முடியல.
நாங்க என்ன நினைச்சோம்னா, இந்த செகண்ட் மருமகளை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டா கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்தலான்னு நினைச்சோம். வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் வாங்க வாங்க.
வாவ், ரெண்டு மருமகளும் ரொம்ப அழகா இருக்காங்க. ரெண்டு பேரும் தங்க மாதிரியே இருக்காங்க. உங்க குடும்பம் ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்ச குடும்பம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்காங்க.
நல்லாதான் இருக்காங்க. நிஜமாவே இது எங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்ல சர்ப்ரைஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Hello, hi, bye bye. ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, இதுல இருக்கிற ஒரு கிஃப்ட் கூட உனக்கு கிடைக்க போறது கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. இங்க இருக்கிறது.
நீ கொஞ்சம் செட்டப் பண்ணிக்கோ. இங்க பாரு Shruti, உன்னாலதான் இன்னைக்கு நாங்க எல்லார்கிட்டயும் பேச்சு வாங்க வேண்டியதாயிடுச்சு. அந்த சுமித்ரா இருக்காளே, எப்பவும் இதுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பா. இங்க வந்து எப்படி எங்களை இன்சல்ட் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. இன்னைக்கு உன்னாலதான் அந்த சுமித்ரா தனக்கு கிடைச்ச கோல்டன் சான்ஸ் மிஸ் பண்ணாம எங்க நோஸ கட் பண்ணிட்டா.
நீ சொல்றதும் உண்மைதான் மனோரமா. இந்த வீட்டுக்குள்ள நீ வந்ததுனால அவங்க முன்னாடி என்னால தலை நிமிர்ந்து நிக்கவே முடியல. அதனாலதான் பெரியவங்க எப்பவும் நாம எதை செஞ்சாலும் சரி யோசிச்சு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நானும் என் குடும்பமும் இந்த அளவுக்கு அவமானப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
பாட்டி, அத்தை, Shruti பண்ணது தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா நடந்த இந்த தப்புல நம்ம சின்னாவுக்கும் பங்கு இருக்குன்னு மறந்துட்டீங்களா?
அம்மா அஞ்சலி, நீ சொல்றதும் உண்மைதான். சின்னா, வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட நீயே அப்படி பேசுன?
நான் பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது.
இங்க பாரு Ashwin, ரெண்டு மருமகளுங்களை ஒரே நேரத்துல பாக்கும்போது அவங்க டவுட் கேட்டா என்ன தப்பு? அதுக்காக தானே அவங்க எல்லாம் அப்படி பேசினாங்க.
Shruti என்னோட மனைவி, இந்த வீட்டு மருமக. இந்த வீட்டு மெம்பரை பத்தி யாராவது தப்பா பேசினாங்கன்னா அதை என்னால பொறுத்துக்க முடியாது. அதை நான் ஏத்துக்கவும் மாட்டேன். ஒருவேளை மறுபடியும் இந்த மாதிரி நடந்தா இன்னைக்கு பேசின மாதிரியே தான் நான் அன்னைக்கும் பேசுவேன். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இது நியாயமான ஒரு உறவு. இதால யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. ஒருவேளை யாருக்காவது ப்ராப்ளம்னா அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.